ரிஷபராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணணும்?
ரிஷபம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ரிஷபம் இந்த வாரம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது தான தர்மங்கள், சேரிட்டி ஒர்க்ஸ் இதெல்லாம் தாராளமாக செய்யலாம். யாருக்காவது வந்து ஏதாவது சின்ன வகையிலான உதவிகளாவது செய்யலாம். இதை அவங்க செய்யும் போது அவங்களுக்கு தேவையான நன்மைகள் எல்லாமே கிடைக்கும்.
என்ன பண்ண வேண்டாம் மேம்?
என்ன செய்ய வேண்டாம்னா, தன்னுடைய சுய விருப்பத்துக்காக மற்றவங்கள காயப்படுத்துறது, அதை ப்ரையாரிட்டியாக எடுக்கிறது, என்னுடைய செல்ஃப் தான் முக்கியம் அப்படின்னு சுயநலமாக இருக்கிறது, இதை கொஞ்சம் தவிர்த்துக்கணும்.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான lucky colour white and red colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்?
ரிஷபம் இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் 88938. ஸோ இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதியோ அவங்க யூஸ் பண்ணலாம். ஸோ இதனால் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய உள்ளுணர்வு சொல்கிறத வந்து லிசன் பண்ண முடியும். ஸோ அதை காட்டக்கூடிய வழிகாட்டுதலை பின்பற்ற முடியும். அண்ட் தொடர்ந்து செய்யக்கூடிய காரியங்களில் முழு முனைப்போடு அவங்க அந்த ஃப்ளோவில் போக முடியும் கரெக்டாக.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னது மேம்?
ரிஷபம் இவங்களுக்கான murugan message. முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களோட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மானசீக ஒரு ஆன்மீக ரீதியான குரு இருக்கிறாங்கன்னா அவங்கள வந்து இந்த வாரம் கண்டிப்பாக வழிபடணும், மரியாதை வந்து செலுத்தணும். அப்படி எதுவும் குரு இல்லைன்னா இந்த வாரம் இவங்களுக்கான குரு யார் அப்படின்றத தேர்ந்தெடுக்கணும். எனக்கு மனிதர்கள் மேலே அப்படி ஒரு நாட்டம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கூட சுவாமிமலை முருகரை தன்னுடைய குருவாக எடுத்து அவங்க அவங்களுடைய வாழ்க்கையை தொடங்கும் போது இந்த வாரத்திலிருந்து அவங்களுக்கான நிறைய விஷயங்கள் மாற ஆரம்பிக்கும். ஸோ இது இந்த வாரம் அவங்க கடைபிடிக்கணும், நிச்சயமாக செய்யணும் அப்படின்றது முருகர் தரக்கூடிய மெசேஜாக இருக்கு.
சுவாமிமலை முருகரை இந்த வாரம் நீங்க வந்து உங்களோட குருவா ஏத்துட்டு எல்லா விஷயத்தையும் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரும் அப்படிங்கிறது தான் இந்த வாரம் ரிஷபராசிக்காரர்களுக்கான முருகர் மெசேஜா இருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ரிஷபராசி அன்பரா இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க.